ஒரு நாள் சின்ன பொண்ணு தான் சேர்த்து வச்சிருந்த காசையெல்லாம் ஒரு அறையில் எடுத்துகிட்டு போய் பூட்டி வச்சுட்டு அறையில் பூட்டி வச்சுட்டு தன் பொண்ணை கூட்டிகிட்டு வெளியூருக்கு போகிறாங்களாம். பிங்கி, இந்த இடம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
ஆமாம்மா ஆமாம்மா.
நெக்ஸ்ட் டே மார்னிங், மறுநாள் தன் பொண்ணை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்களாம். சின்ன பொண்ணு அவங்க பொண்ணும். அப்புறம் அந்த அறையில் போய் பார்த்தா காசே அங்கே இல்லையாம். ஐயோ பிங்கி, காசையே காணுமே, நீ ஏதாவது பார்த்தியா?
இல்லைம்மா, எனக்கு தெரியாதும்மா, நீங்கள் தானம்மா எடுத்து வச்சிங்க.
அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க, நான் என் அறையில் பூட்டி வச்சிருந்த காசே காணுமே, நீங்கள் யாராவது பார்த்தீங்களா? நான் ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா காணமே காணோம், நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள்.
இல்லைங்கம்மா, எங்களுக்கு தெரியாதுங்கம்மா.
ஐயோ, இவங்களும் தெரியலன்னு சொல்கிறாங்களே, இப்போ என்னதான் பண்ணுறதோ எனக்கு ஒன்றும் புரியல.
அம்மா அம்மா, எனக்கு ஒரு ஐடியா. இந்த பக்கத்து தெருவில் ஒரு பெரிய பொண்ணு என்ற ஒரு ஆன்ட்டி இருக்காங்க. அவங்க ரொம்ப புத்திசாலி. அவங்க வந் அவங்க வந்தால் ஏதாவது தீர்வு கிடைக்குமா நமக்கு?
சரி வா, அவங்கள போய் கூட்டிகிட்டு வரலாம்.
அம்மா, நான் சொன்ன ஆன்ட்டி இவங்க தான்மா.
நீங்கள் தான் பெரிய பொண்ணுங்களாங்க? பெரிய பொண்ணுன்னு கூப்பிடக்கூடாது, call me ma'am. Okay ma'am. நான் எங்கள் வீட்டில் என் அறையில் காசை வச்சுட்டு பூட்டிட்டு வெளியூர் போயிட்டு இருந்தோம். வந்து பார்த்தா அந்த அறையில் காசே இல்லைங்க. நான் எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு விச விசாரிச்சிட்டேன். ஆனால் யாருமே தெரியல தெரியலன்னு தான் சொல்கிறாங்க. ஓகே, நான் வந்து விசாரிக்கிறேன். ஓகே, உங்கள் வீட்டில் எல்லாரையும் கூப்பிடுங்க, விசாரிக்கலாம். எங்கள் வீட்டில் பூட்டி வச்சுருந்த காசை காணோன்னு சொல்கிறாங்க, நீங்கள் யாராவது பார்த்தீங்களா?
இல்லைங்க மேம், நாங்கள் யாரும் பார்க்கலங்க மேம்.
இப்போ என்ன பண்ணுறதுங்க மேம்? இருங்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நான் சொல்கிறேன். இது ஒரு மேஜிக் கொடை. இதை வச்சின்னு எல்லாரும் தூங்குங்க. இது காலையில் யார்து பெருசாகுதோ அவங்க தான் திருடர்.
ஓகேங்க மேம், நாங்கள் போயிட்டு வரோங்க மேம். அடுத்த நாள் காலையில்.
இந்த பனியன் போட்டிருக்க தம்பி தான் திருடரு.
இல்லை மேம், இல்லை மேம், நாங்கள் இல்லை மேம்.
அது எப்படிங்க கரெக்டாக சொல்கிறீங்க? அது எப்படின்னா, நான் கொடுத்தது மேஜிக் கொடையே இல்லை, சும்மா வாய்க்கு சொன்னேன். அதை நம்பிக்கிட்டு உண்மையான திருடன் பார்த்தியா, அதை ரெண்டு அடி கம்மி பண்ணி கட் பண்ணிகிட்ருக்கான். இதுலேருந்தே தெரியலையா அவன் தான் திருடன்னு சொல்லிட்டு. சூப்பர் மேம், சூப்பர் மேம், கலக்கிட்டீங்க மேம். நீங்கள் ஒரு உண்மையிலே ஒரு புத்திசாலி மேம்.
சாரிங்கம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேம்மா.
சரி சரி, எழுந்துரு எழுந்துரு, இதுமேட்டில் இந்த மாதிரி பண்ணாத, சரியா? ஓகேங்க மேம், தேங்க்யூங்க மேம்.